என்னங்க இது நம்ம சீரியலில் புது புது ட்விஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கு. மனோஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ராடை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கதிர் பின்னாடி ஓடி வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகி பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாமல் போயிடுது. இதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் வந்து இனிமேல் யார் துணை இல்லாமல் இருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நான் இருக்குல்ல, நான் இருக்கும்போது நீ எப்படியாலும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்பு பொழியிறாங்க. இப்படி உங்களுக்கு ரெண்டுக்குள்ள பேர் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் வந்து கிரியேட் ஆகுது. இதனால் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்குமே வந்துட்டு உண்மை தெரிஞ்சாலுமே வந்துட்டு ரோஹிணியை வந்து வெளியே தெள்ள முடியாத அளவுக்கு ஒரு மனோஜ் கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ அன்பை பொழியிறாங்க. ஒரு மனோஜுமே பார்த்தீங்கன்னா ரோஹிணி மேலே அவ்வளோ க்ளோஸ் ஆகிறாங்க. இதுக்கிடையில் தான் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு அந்த கறிக்கடை மாமாவை பார்த்தீங்கன்னா உண்மையை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அது வெளியில் சொல்ல முடியாத நிலமையில இருக்கார். ஏன்னா மனோஜ் வேறு அடிபட்டுக்குது. அடுத்து அடுத்து நம்மளுக்கு உண்மை தெரிஞ்சுன்னா ரோஹிணியை விட்டு அவனாலும் இருக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் இந்த உண்மையை வெளியே சொல்ல முடியாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட சொல்லலாம். அண்ணாமலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரிடா அதெல்லாம் வந்துட்டு இப்போ சொல்ல வேணாம், இரு கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் பேசிடலாம். ஏன்னா இப்போ ஒரு மனோஜ் அடிபட்டுக்கிற டைமில் இதெல்லாம் உடனே உடனே சொன்னால் அவன் மனசு தாங்காது, அவன் ரொம்ப கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுமே வந்துட்டு இருறான்னு சொல்லி பொறுக்க வச்சிடறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போகுது. அடுத்து என்ன ட்விஸ்ட் நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.